ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தோல்வி என்பது நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறாமல் போவது மட்டுமல்ல, எந்த முயற்சியும் எடுக்காமல் இருப்பதுதான் எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய தோல்வி. 1000 முறை தோல்வியுற்றாலும் லட்சிய நோக்கிலிருந்து ஒரு அடி கூட பின்வாங்காதீர்கள். நீங்கள் எதிர்கொள்ளும் போராட்டங்களையும் தவறுகளையும் பொருட்படுத்தாதீர்கள். லட்சிய பாதையில் வீரநடை போடுவதை மட்டும் எதற்காகவும் நிறுத்திவிடாதீர்கள். லட்சியத்தில் இருந்து பின்வாங்காதவர்களைத்தான் வெற்றிகள் அதிகம் விரும்புகிறது. வறுமையை கண்டு வாடாதீர்கள். வறுமைதான் உங்களை வெற்றியை நோக்கி ஓட கற்றுக் கொடுக்கும். வளமை சௌகரியமாக கதை பேசி சோம்பேறியாக காலத்தை கழிப்பது எப்படி என்று கற்றுக் கொடுக்கும். அந்த வளமை உங்கள் உழைப்பால் கிடைக்காததாக இருந்தால் அதற்காக வறுமை வேண்டுமென்று சொல்லவில்லை. வளமையிலும் வறுமையை தாண்டிய பயணத்தை கொஞ்சம் நினைத்துக் கொள்ளுங்கள். நீயாக தேடிச் சென்று யாருக்கும் உபதேசம் செய்யாதே, உன்னை உதாசீனம்தான் செய்வார்கள். உதாரணமாய் வாழ்ந்து காட்டு, அப்போதுதான் உபதேசம் கேட்டு அவர்களே உன்னை தேடி வருவார்கள். வாழ்வில் எப்போதும் சுலபமான பாதையை விட கடினமான பாதையை தேர்ந்தெடுங்கள். அப்போதுதான் உங்கள் பலம் என்ன என்பதை உங்களால் உணரவே முடியும். சுலபமாக இருக்கும் பாதைகள் நிச்சயம் உங்கள் இலக்குகளை சென்றடையாது. கடினமாக இருக்கும் பாதைகள் நிச்சயம் உங்களை தோல்வியடைய செய்யாது. நல்ல நேரம் வரட்டும் என்று நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் தள்ளி போடும் போது வீணாகும் பல நல்ல நேரங்கள் வாழ்வில் நாம் திரும்ப பெற முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மிக சிறந்த ஓவியம் கூட ஒரு சிறு புள்ளியிலிருந்து தான் தொடங்குகிறது. உங்கள் வாழ்க்கையும் அப்படித்தான். நீங்கள் செய்யும் சிறு சிறு செயல்களில் இருந்துதான் உங்கள் எதிர்காலம் பிறக்கிறது. உங்களின் திறமைகளும் செயல்களும் தான் உங்களுக்கான எதிர்காலத்தை உருவாக்குகிறது. அதனால் உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். செயல்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். கடந்து போன வாழ்வை பற்றியும் கடந்து போன நாட்களை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். இப்போது தொடங்கினால் கூட நீங்கள் சாதிக்க முடியும். இன்னமும் யோசித்துக் கொண்டு இருப்பதை தவிர வேறு எதுவும் தாமதம் இல்லை. உங்களால் முடியாது என்று எதுவும் இல்லை. உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் வரை துன்பங்கள் வந்தால் துவண்டு போய் கண்ணீர் சிந்தி கலங்கி நிற்க தேவையில்லை. துன்பங்களை எதிர்கொள்கிறவர் தான் இரும்பை போன்று உறுதியையும் வலிமையும் பெறுகின்றார்கள். எது வந்தாலும் எதிர்கொள்ளுங்கள். அப்போதுதான் எதையும் எதிர்கொள்ளும் வலிமையை பெறுவீர்கள். பிரபலமான மனிதர்களை பார்த்து வியந்து நிற்பது ஒரு விதமான மனநிலை. அவர்கள் எப்படி பிரபலமானார்கள் என்று வழியை கண்டுபிடித்து உணர்வது இன்னொரு மனநிலை. உங்களுடைய பலத்தை பெருக்கிக் கொண்டால் நீங்களும் பிரபலமான மனிதர்தான். ஒரு செயலை செய்ய தொடங்கிவிட்டு அதை முழுமையாக செய்து முடிக்கவில்லை என்றால் நீ தோற்றுவிட்டாய், நீ எதற்கும் சரிப்பட்டு வரமாட்டாய் என்று அர்த்தமல்ல.
உன் பின்னடைவுகளுக்கு எது காரணம், உங்களை ஜெயிக்க விடாமல் தடுப்பது எது என்பதை தெரிந்து கொண்டு அதை திருத்திக் கொண்டு தொடர்ந்து முயற்சி செய்தால் நீங்கள்தான் எப்போதும் எதிலும் முதலிடத்தில் இருப்பீர்கள். மற்றவர்களைப் போல இருப்பதற்கு நீங்கள் எதற்கு? மற்றவர்களைப் போல வாழ்வதற்கு நீங்கள் எதற்கு? யாரைப் போல இருப்பது என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு புதிதாக இருப்பது எப்படி, தனித்துவமாக இருப்பது எப்படி, நீங்கள் நீங்களாக இருப்பது எப்படி என்று யோசிப்பதே சிறந்தது. மற்றவர்களின் அடையாளத்தின் பின்னால் பாதுகாப்பாக நின்று கொள்வதை விட உங்களின் தனித்துவமான அடையாளம் என்ன என்பதை கண்டுபிடித்து அதன் பின்னால் ஓடுங்கள். வாழ்க்கை கண்டிப்பாக உங்களை உயர்த்தும். ஒழுக்கமாக நடக்கவில்லை என்றால் குடும்பம் கெட்டுவிடும். ஆனால் தினமும் நடக்கவில்லை என்றால் உடலே கெட்டுவிடும். சோம்பேறியாக இருந்து உங்கள் உடலை நீங்களே கெடுத்துக் கொள்ளாதீர்கள். கெட்டுப்போன பிறகு உங்கள் மனம் ஓட நினைத்தாலும் உங்கள் உடல் அதற்கு ஒத்துழைப்பு தராது. சரியாக இருக்கும் போதே அதை பராமரித்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் இப்போது உங்களிடம் பணம் இல்லாமல் இருக்கலாம், வழி தெரியாமல் இருக்கலாம். அதற்காக வழி காட்டுகிறேன் என்று உங்களுக்கு விருப்பம் இல்லாத வழியை யாராவது காட்டினால் அதில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். அது வழி அல்ல, வாழ்க்கை சிறை என்பதை புரிந்து எச்சரிக்கையாக செயல்படுங்கள். தெரியாது, சரி வராது என்று சொல்வதை விட்டுவிட்டு அதை எப்படி கையாள்வது என தெரிந்து கொள்ளுங்கள். அளவோடு வாழ்ந்தால் வளமாக வாழலாம். எல்லாவற்றுக்கும் குறுக்கு வழி தேடாதே. குறுக்கு வழி சீக்கிரம் சென்று சேர்த்துவிடும் தான். நேர்வழி நேரம் எடுத்தாலும் நேர்த்தியான பாதையில் உன்னை நடத்தி செல்லும். நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்பும் எப்போதும் மண்டியிடுவதே இல்லை. உங்கள் மீது நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை மட்டும் எப்போதும் சிதைந்து விடாமல் இருக்கட்டும். ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு பேராற்றல் ஒளிந்துள்ளது. அது வெளியே வரும் தருணம் அவரை எதிர்த்து நிற்கும் அனைத்து தடைகளும் தலை தெறிக்க ஓடிவிடும். உங்களுக்குள்ளும் இருக்கும் பேராற்றல் எது என்பதை முதலில் கண்டுபிடியுங்கள். அதுதான் உங்களை வாழ்வில் உயர்வடைய வைக்கப் போகிறது. தோல்விகள் வந்தால் அதையும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். 1000 ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்க முடியாத வாழ்க்கை பாடத்தை ஒரு சில தோல்விகளே உனக்கு எளிதாக கற்றுக் கொடுத்துவிடும். சிகரத்தை அடைவதற்கு சுலபமான வழி என்று எதுவும் இல்லை. சிகரத்தை அடைந்தவர்கள் யாரும் அதை சுலபமாக சென்றடையவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் சில சுகங்களை அனுபவிக்க வேண்டுமென்றால் பல சிரமங்களை கடந்துதான் ஆக வேண்டும். உனக்குள் எழுகின்ற சிந்தனை ஓட்டத்தை அடக்க நினைப்பது நெய்யை கொண்டு நெருப்பை அணைக்க முயல்வது போன்றது. உன் சிந்தனைகளை அடக்க நினைக்காதே, அதை அறிந்து கொள்ள முயற்சி செய். அப்போதுதான் அனைத்தையும் கடந்து செல்ல முடியும். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். விளையாட்டாக எடுத்துக்கொள்ளும் சிலவற்றில்தான் பலமுறை தோல்விகளை சந்திக்கின்றோம். உங்களுக்கே பிடிக்காமல் போன தருணங்கள் உங்கள் வாழ்வில் வந்திருக்கிறது என்றால் சரியான திசையில்தான் நீங்கள் பயணிக்கின்றீர்கள் என்றே அர்த்தம். உங்களுக்கு பிடித்தமான வழியை விரைவாக வாழ்க்கை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நாம் சந்திக்கும் ஏமாற்றங்களுக்கு வேறு யாரையோ காரணம் சொல்வது மிக பெரிய தவறு.
ஏமாற்றம் ஏற்படும் போது கொஞ்சம் நிதானமாக யோசித்தால் புரியும், நம்முடைய எதிர்பார்ப்பு தான் மிக பெரிய தவறு என்று. உங்களை பார்த்தும் பார்க்காதது போல் செல்லும் சில மனிதர்களை நீங்கள் கண்டும் காணாதது போல் கடந்து செல்ல பழகி கொள்வதுதான் நல்லது. சிறந்த பாடத்தை சரியான நேரத்தில் கற்பிக்க தவறாத ஒரே ஆசான் காலம்தான். காலம் வாய் திறந்து பேசாது என்றாலும் அனைத்திற்கும் காலம்தான் பதில் சொல்லும். இந்த உலகில் தேவையில்லாமல் யாரும் எவருடனும் பழக மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள். அவர்களுக்கு தேவைப்படும் ஏதோ ஒன்று உன்னிடம் இருக்கும் வரைதான் அவர்கள் உன்னோடு இருப்பார்கள். அவர்களுக்கு தேவைப்படும் ஒன்று உங்களிடம் இருந்து விலகும் போது அவர்களும் உங்களை விட்டு விலகிச் சென்று விடுவார்கள் என்பதுதான் உண்மை. சிலரின் நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சம் உடைந்து விடாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகின்றார்கள் என்றால் அந்த இறைவனே உன்னை மேலே தூக்கி விடுகின்றார் என்பதை புரிந்து கொள். ஒன்றை தொலைத்து விட்டால் அது போன்று வேறு ஒன்றை தேடி பெற்று கொள்ளலாம். ஆனால் ஒன்றை இழந்து விட்டால் எவ்வளவு தேடினாலும் அது போன்று ஒன்று மீண்டும் கிடைப்பதில்லை என்பதை உணருங்கள். வாழ்க்கை என்பது மிகவும் எளிமையான தேர்வுதான். ஆனால் அதில் பலரும் தோல்வி அடைய காரணம் அவரவர்களுக்கு தனித்தனி கேள்வித்தாள் என்பதை தெரிந்து கொள்ளாமல் மற்றவர்களை பார்த்து நகல் எடுப்பதுதான். உங்களிடம் இருக்கும் எது ஒன்றையும் அலட்சியம் செய்து விடாதீர்கள். அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. இல்லாத போது தேடல் அதிகம், இருக்கின்ற போது அலட்சியம் அதிகம். இதுதான் இங்கே பலரது வாழ்க்கை. எந்த தவறும் செய்யாமல் சிலர் நம்மை காயப்படுத்துகிறார்கள் என்று நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உரிமை இல்லாத இடத்தில் எதையுமே எதிர்பார்ப்பது மிகப்பெரிய தவறு என்பதை நீங்கள் இன்னும் உணராமல் இருக்கிறீர்கள். உரிமை இல்லாத இடத்தில் மட்டும்தான் நீங்கள் எதை எதிர்பார்த்தாலும் காயங்களும் கண்ணீர் மட்டும் பரிசாய் கிடைக்கும். ஒருவருக்கு நீங்கள் தேவைப்படும் போது மட்டும்தான் நீங்கள் தேடப்படுகிறீர்கள் என்றால் அவரை நீங்கள் நிரந்தரமாக தொலைத்துவிட்டு போவதில் தவறேதும் இல்லை. உன் உடலை புரிந்து கொள், அது உனக்கென்று கொடுக்கப்பட்டது. உள்ளிருக்கும் உன்னை அறியவும் உண்மையை அறியவும் உன் உடலே வழி. உன் உடலை கெடுக்கவோ தேவையற்ற காரியங்களுக்கு பயன்படுத்தவோ உனக்கு அனுமதி இல்லை. ஏனென்றால் உடல் உண்டாக்கப்பட்டதல்ல, படைக்கப்பட்டது. இது ஒன்றை மட்டும் எப்போதும் நினைவில் வையுங்கள். பிரச்சனைகளும் தடைகளும் வந்தால் ஒருபோதும் நீங்கள் உங்கள் பாதையிலிருந்து பின்வாங்கி விடாதீர்கள். பிரச்சனைகளை கடந்து ஒருவன் வென்றால் அது வெற்றி. பல தடைகளை கடந்து ஒருவன் வென்றால் அதுதான் சரித்திரம். நீங்கள் பெறப்போகும் வெற்றிகள் இந்த உலகின் சரித்திரமாக மாறட்டும். தன் கடமைகளை எப்போதும் சுறுசுறுப்புடன் செய்பவர்களுக்கு எல்லா கதவுகளும் எப்போதும் திறந்தேதான் இருக்கும். வெற்றிக்காக உழைப்பதை உங்கள் கடமையாக்கிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் கடமையை செய்ய தவறாதீர்கள். தவிர்க்க முடிந்தால் அது வேலை, எதற்காகவும் தவிர்க்க முடியாது என்றால் அதுதான் கடமை. உன்னை குறை சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டேதான் இருப்பார்கள். அதையெல்லாம் நீ கண்டு கொள்ளாமல் உன் வாழ்க்கையை உயர்த்து.
உன் வெற்றியைக் கண்டு உன்னை குறை சொன்னவர்களின் புருவம் வியப்பில் தானாக உயரும். அடுத்தவர்களுக்கு அடங்கி போகவும் வேண்டாம், அடுத்தவர்களை அடக்கவும் நினைக்க வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது அடுத்தவர்களின் வாழ்க்கை அல்ல, உங்கள் வாழ்க்கை. உழைப்பதற்காக ஒருபோதும் தயங்காதீர்கள். வாய்ப்பு என்பது உழைப்பு என்ற வேடமிட்டு வருவதால் தான் பலரும் அதை தவற விடுகிறார்கள். இங்கு பலரின் தோல்விகளுக்கு அதுவே காரணம். உங்கள் தேடல்களை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளாத வரை உங்கள் பயணங்கள் யாவும் குழப்பங்களாலும் தோல்விகளாலும் மட்டும்தான் சூழப்பட்டிருக்கும். உங்களுக்கு எது தேவை என்பதை தெளிவுபடுத்திக் கொண்டு தேடலை தொடங்குங்கள். உங்கள் உடலையும் அறிவையும் ஞானத்தையும் பலவீனப்படுத்தும் எதையும் விஷமாக நினைத்து ஒதுக்கிவிடுங்கள். அதை நீங்கள் கொஞ்சம் தீண்டி பார்த்தாலும் அதற்கு உங்களை அடிமையாக்கி எதற்கும் பயனற்ற ஒருவராக உங்களை மாற்றிவிடும். தீமையான ஒன்றுக்கு அடிமையாக இருப்பது என்பது மரணத்தை விடவும் மோசமானது. அச்சமே மரணம். அச்சத்திற்கு அப்பால் நீங்கள் போக வேண்டும். அப்போதுதான் உங்கள் இலக்கை அடைவதில் வரும் தடைகளை நீங்கள் எளிதாக தகர்த்தெறிய முடியும். வாழ்வில் எதற்காகவும் பயம் கொள்ளாதீர்கள். பயந்து வாழ்வது என்பது நீங்கள் இருந்தும் இல்லாததற்கு சமம். உங்கள் தோல்விகளுக்காக வேறு யாரையோ காரணம் சொல்லிக் கொண்டு இருக்காதீர்கள். உங்கள் தோல்வி என்பது உங்களின் முயற்சியின்மைக்கு கிடைத்த பரிசு, அல்லது நீங்கள் இன்னும் சரியாக முயற்சி செய்யவில்லை என்பதற்காக கிடைத்த பரிசு என்பதை உணர்ந்து கொண்டு உங்களை நீங்களே வெற்றிக்காக தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தகுதி இல்லாமல் எதையும் நீங்கள் அடைய முடியாது. உங்கள் தகுதிகளை உயர்த்தி கொண்டால் எதையும் அடைய முடியாமலும் போகாது. இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழ்வில் மிக பெரிய வெற்றிகளை பெற்றுக்கொள்கிறார்கள். நீங்கள் செய்வது எந்த செயலாக இருந்தாலும் எப்போதும் சிந்தித்து செயல்படுங்கள். ஏனெனில் நீங்கள் செய்யும் ஒரு செயல் உங்கள் எதிர்காலத்தையே மாற்றும் வல்லமை பெற்றது. உன் கண்ணீரும் கவலையும் உன் வாழ்க்கையில் ஒன்றையும் மாற்றிவிடப் போவதில்லை. உன் காலம் இன்னும் முடியவில்லை, வருந்தாதே. நீ நினைத்ததை முடிக்கும் வரை உன் முயற்சியை மட்டும் நிறுத்தாதே. அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். கடமையை பற்றி கனவு காணுங்கள், அதுதான் உங்கள் வாழ்க்கையவே அழகாக மாற்றும். நீங்கள் வாழ்வில் அனுபவித்த துன்பத்திற்கும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரத்திற்கும் ஒரே மாற்று மருந்து நீங்கள் அடையவிருக்கும் வெற்றிகளும் சாதனைகளும் தான். நீங்கள் எதிர்கொள்ளும் எல்லா சூழ்நிலையிலும் தைரியமாக இருங்கள். நீங்கள் செய்யும் எந்த ஒரு சிறிய மாற்றமும் பெரிய வெற்றியின் ஆரம்பம் என்பதை மறந்துவிடாதீர்கள்.
மனிதன் உணவு இல்லாமல் 40 நாட்களும், நீர் இல்லாமல் 3 நாட்களும், காற்று இல்லாமல் 3 நிமிடமும் உயிர் வாழ முடியும். ஆனால் நம்பிக்கை இல்லாமல் ஒரு நொடி கூட உயிர் வாழ முடியாது என்பதை புரிந்து கொள். சூரியனைப் போல நீங்கள் பிரகாசிக்க விரும்பினால் முதலில் சூரியனைப் போல எரிய பழகிக் கொள்ளுங்கள். ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், ஒருவரை தோற்கடிப்பது மிகவும் எளிதானது, ஆனால் ஒருவரை வெல்வது மிகவும் கடினமானது. நீங்கள் புகழுடன் பிறந்தால் அது ஒரு விபத்து. நீங்கள் புகழுடன் இறந்தால் அதுதான் உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய சாதனை. எது ஒன்றிலும் ஈடுபாடு இல்லாமல் உங்களால் வெற்றி பெற முடியாது. ஈடுபாடுடன் செய்யும் எதிலும் உங்களால் தோல்வி அடையவே முடியாது. சோர்வடையும் போது களைத்து விடாதீர்கள். அது உங்களுக்கான தேர்வு. வெற்றி கிடைக்கும் வரை தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருங்கள். முடியாது என்பது உங்கள் சிந்தனையின் பிழை. உங்கள் சிந்தனையை மாற்றுங்கள். அதுவே வெற்றியின் ஆரம்பம். வாழ்வில் கஷ்டத்திலும் ஒருவர் சிரிக்கின்றார் என்றால் அவர் வாழ்க்கையில் அனைத்தையும் கடந்து நிற்கும் உறுதி கொண்டவர் என்றுதான் அர்த்தம். தனிமை வேதனை என்று நினைத்து விடாதே. சாதனை செய்யும் அளவிற்கு உன் சிந்தனையை உயர்த்துவது தனிமைதான். குளத்தில் ஒரு கல்லை எறிந்து யார் வேண்டுமானாலும் அதனை கலங்கடித்துவிட முடியும். கலங்கிப்போன குளத்தை தெளிய வைக்க அந்த குளத்தால் மட்டுமே முடியும். உங்களிடம் கற்றுக்கொள்ளும் மனநிலை இருந்தால் முட்டாள்களிடம் இருந்து கூட வாழ்க்கைக்கான பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கு கற்றுக்கொள்ளும் மனநிலை இல்லாவிட்டால் புத்தரே நேரில் வந்து போதனை செய்தாலும் உங்களால் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். என்னால் முடியாது என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். ஏனெனில் எல்லையற்ற சக்திகளும் எல்லா திறமைகளும் உங்களுக்குள் இருக்கிறது. உங்களால் எதையும் சாதிக்க முடியும். இங்கே உங்களை தடுப்பதற்கு எதுவும் இல்லை. உங்கள் முயற்சிகளை நீங்கள் நிறுத்திக் கொள்ளாத வரை வாழ்க்கையில் நீங்கள் தோல்வியடைவதே இல்லை. கடினமாக உழைப்பதற்கு ஒருபோதும் தயங்காதே. கடினமாக உழைக்கும் மக்களுக்கு மட்டுமே கடவுள் உதவி செய்கின்றார் என்பதை புரிந்து கொள். கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி வெற்றிக்கனியை எட்டுபவனே சிறந்த சாமர்த்தியசாலியாகின்றான். தேவையற்ற எண்ணங்களை எதிர்ப்பதற்கு சிறந்த ஆயுதம் அதன் மீது கவனம் செலுத்தாமல் இருப்பதுதான். ஏனெனில் நாம் கவனம் செலுத்தாத போது தோன்றுகின்ற எண்ணங்கள் சக்தியற்று போகும். பண கஷ்டம் எப்போதாவது மாறிவிடும். மனக்கஷ்டம் மெல்ல மெல்ல நம் வாழ்க்கையே பாழாக்கிவிடும். எந்த சூழ்நிலையிலும் காக்கப்பட வேண்டியது மனம் ஒன்றுதான். நீங்கள் எவ்வளவுதான் நல்ல குணத்தோடு இருந்தாலும் மனிதர்கள் தங்களின் தேவையும் மனநிலையும் வைத்தே உங்களை மதிப்பிடுகின்றார்கள்.
உங்களை வெறுப்பவர்களுக்கு உன் புன்னகையால் பதில் கொடு. ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடு. ஆனால் உன் புன்னகை ஒன்றை மட்டும் யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் கலங்கி நின்று காலத்தை விரயமாக்காமல் நம்மால் முடியும் என்று நம்பிக்கையோடு நடைபோடுங்கள். வெற்றி நிச்சயம். வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்படுவதை விட நிம்மதியான வாழ்க்கைக்கு ஆசைப்படுங்கள். வசதியை விட நிம்மதிதான் நிலையானது. காலம் எதையும் மறப்பதில்லை. அது அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை மட்டுமே தருகிறது. இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, உன் முடிவுகளைத்தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. உன் முயற்சியில் கவனமாக இரு. உன் முடிவுகள் எப்போதும் வெற்றியை நோக்கியதாகவே இருக்கும். நீ பெறுகின்ற வெற்றி என்பது நீ யார் என்பதை இந்த உலகிற்கு அறிமுகம் செய்வது. நீ அடைகின்ற தோல்வி என்பது உன் குறைகள் என்ன, உன் தவறுகள் என்ன என்பதை உனக்கே அறிமுகம் செய்வது. வெற்றி பெற்றவர்கள் என்பவர்கள் தோல்வியைக் கண்டு துவண்டு போனவர்கள் அல்ல. தோல்வி அடைந்தாலும் தொடர்ந்து முயற்சியை கைவிடாதவர்கள்தான். கடந்து போனவைகளை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். நீங்கள் கவலைப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அது கடந்து போயிருக்கிறது என்பதை உணருங்கள். நீ செய்த தவறுகளையும் அதில் கற்ற பாடங்களையும் ஒருபோதும் மறந்து விடாதே. அவைதான் உன் வாழ்க்கைக்கான வழிகாட்டி.